கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். இளைப்பாறுதல் தருகிற தேவன் நமக்கு எப்படியெல்லாம் கொடுக்கிறார், அவர் யாருக்கெல்லாம் எப்படி கொடுத்து எப்படி சொல்லியிருக்கிறார் என்று பார்ப்போம். கர்த்தருடைய தாசனாகிய மோசேயே, உங்களுக்கு கற்பித்த வார்த்தையை நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை இளைப்பாற பண்ணி இந்த தேசத்தை உங்களுக்கு கொடுத்தாரே. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு கொடுத்த வார்த்தை என்று. நம் பைபிளில் படிக்கிற எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் இருக்கு. அதெல்லாம் எடுத்து தேவன் சொன்ன என்னெல்லாம் வார்த்தை சொன்னார் அந்த வார்த்தையெல்லாம் எடுத்து, இந்த பைபிளில் என்னை என்னை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அதையெல்லாம் எடுத்து அந்த வார்த்தையை நினைவி நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுப்பார். இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் எடுத்து நினைவில் வைத்து அதற்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அந்த இடத்துல தான் அவர் ரகசியத்தை வைக்கிறார், இளைப்பாறுதலை கொடுக்கிறார். வேற இந்த உலக பிரகாரமாக நீங்கள் எந்த வார்த்தைகளுக்கு நீங்கள் இடம் கொடுத்தா நீங்கள் இப்படி மாதிரி இளைப்பாறுதலை பெற முடியாது. தேவன் என்ன சொல்லியிருக்கிறார், உங்களுடைய வாழ்க்கை நல் வாழ்க்கை, இந்த பரலோக தேவன் உங்களுக்காக வைக்கப்பட்ட அந்த ரட்சிப்பு எப்படி கொடுக்கப்பட்டது என்று நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உள்ளே வந்து வாசம் பண்ணி பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ளே அசைவாடி உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிறார் என்று அவர் சொல்கிறார். நான் உனக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிற தேவன் உன்னோடு கொடுக்கிறான். எப்பொழுது வார்த்தையை நினைத்து கொள்ளும் பொழுது, அவர் கொடுத்த அந்த வார்த்தையை நினைத்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் சந்தோஷத்தோடு நீங்கள் வாழ வேண்டும். அதான் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்போம். அவர் சொல்லுதார், நான் உனக்கு இளைப்பாறுதலை தர பண்ணுகிறேன், ஆகையால் நீ என்னுடைய வார்த்தையை நினைவில் வைத்துக்கொள் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.